Dear brothers and sisters, I welcome you all to hear and see this video message. In this video, I am going to explain the good books to know about biography of leaders. In this video, for this subject, I compiled 32 books regarding leaders that I given in the description in this video i am going to give the name of the book and the author and publisher price and pages the first book is the man who saved india that is sardar Vallabhai padel biography by hindol sengupta author, benguin viking publishers rubin rupees 999 maulana asad a life hardcover by s. irfan habib other halif book company rupees 899 318 pages a secured brilliance the many lives the many lives of v k and biography by jairam ramesh author Benguin viking publishers 744 pages rupees 999 बीपी मेन दर्किटेक्ट आफ मॉडर्न इंडिया अन्नौन बै नारायणी बासु आधर हारबर होलिन पब्लीसर्स रुपी सिक्स हंड्रेड एंड नयटी फाइव वाजपाई दस आफ दि हिंदू रईट नयटी ट्वेंटी फोर टू नयटी सेवेंटी सेवन बै अभिषेक् चौत्री आधर रूपी एट हंड्रेड एंड नयटी नये पिकाडोर इंडिया पब्लीसर्स ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூ பேஜஸ் விக்ரம் சாராபாய் யர் லைஃப் அண்ட் அசென்சியல் பயோக்ராஃபி ஆஃப் தி ஃபவுண்டர் ஆஃப் இந்தியா ஸ்பேஸ் ப்ரோக்ராம் பை அமரிதா சா ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன் பெங்குயின் ஃபுக்ஸ் லிமிடெட் டூ சிக்ஸ் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் மறைக்கப்பட்ட விடுதலை போராளி சாவித்ரி பாய் பூலேவின் வாழ்க்கையும் வாழ்வும் போராட்டமும் எழுத்தாளர் வே கோவிந்தசாமி பரிசல் புத்தக நிலையம் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி கேப்டன் லட்சுமி புரட்சியின் நாட்களில் ஓர் அரசியல் போராளியின் நிலைவடைகள் எழுத்தாளர் மூணாம் புகழேந்தி பாரதி புத்தகாலயம் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் ஃபிஃப்டி எம் என் ராய் ஓர் அரசியல் வாழ்க்கை வரலாறு சமரேன் ராய் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் டிரான்ஸ்லேட்டர் ராமச்சந்திர வைத்தியநாத் பப்ளிஷர் பாரதி புத்தகாலயம் இன்றைய காந்திகள் எழுத்தாளர் பாலசுப்ரமணியம் முத்துசாமி தன்னரம் நூல்வெளி பேஜஸ் டூ ஹண்ட்ரட் எயிட் ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி நவீன இந்தியாவின் சிற்பிகள் எழுத்தாளர் வி கிருஷ்ணமூர்த்தி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் நரசிம்ம ராவ் இந்தியாவை மாற்றியமைத்த சிற்பி எழுத்தாளர் ஜே ராம்கி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சமூக நீதியின் ஒளிவிளக்கு விபி சிங் எழுத்தாளர் கோவி லெனின் நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் ஹண்ட்ரட் தற்செயல் பிரதமர் மன்மோகன் சிங் எழுத்தாளர் பி ஆர் மகேந்திரன் மகாதேவன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி செவன் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நேரு முகுதல் மன்மோகன் வரை எழுத்தாளர் ஆதனூர் சோழன் நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் செவன்டி ஃபைவ் மக்கள் தோழர் ஜோதிபாசு எழுத்தாளர் ஆதனூர் சோழன் நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் நைன்டி சிக்ஸ் ருபீஸ் ஒன் செவன்டி இஎம்எஸ் மார்க்சிசிஸ்தை மூச்சாக கொண்ட மகத்தான தலைவர் எழுத்தாளர் ஆதனூர் சோழன் நக்கீரன் பப்ளிகேஷன் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் அண்ணா ஹசாரே எழுத்தாளர் கா சுபஞானம் நக்கீரன் பப்ளிகேஷன் பேஜஸ் நைன்டி சிக்ஸ் ருபீஸ் ஃபிஃப்டி இந்திய பெண் சோனியா காந்தி எழுத்தாளர் சோலை நக்கீரன் பப்ளிகேஷன் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி எயிட் ருபீஸ் எயிட்டி டாட்டா நிலையான செல்வம் எழுத்தாளர் ஆர் எம் லாலா கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் டூ டென் ரத்தன் டாட்டா எழுத்தாளர் என் சொக்கன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் ஒன் செவன்டி பாபா ஆம்தேவ் மனிதத்தின் திருத்தூதர் ஆதர் யூமா வாசுகி ருபீஸ் ஒன் தேர்ட்டி பாரதி புத்தகாலயம் அமர்த்தியா சென் சமூக நீதி போராளி பேஜஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நைன்ட்டி ரிச்சா சக்சேனா ஆசிரியர் தமிழில் சி தேவநாதன் யூதர்கள் வரலாறும் வாழ்க்கையும் எழுத்தாளர் முகில் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் டூ சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் டூ தேர்ட்டி எயிட் மார்டின் லூதர் கிங் கருப்பு வெள்ளை எழுத்தாளர் பாலு சத்தியா கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் ஒன் நைன்டி ஆபிரகாம் லிங்கன் அடிமைகளின் சூரியன் எழுத்தாளர் பாலு சத்தியா கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஒன் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் ஒன் செவன்ட்டி அடிமை முறை ஒழிப்பும் ஆபிரகாம் லிங்கனும் ஆசிரியர் வி என் ராகவன் பேஜஸ் ஹண்ட்ரட் நயன் ருபீஸ் ஒன் டென் லீ குவான்யூ சிங்கப்பூரின் சிற்பி எழுத்தாளர் எஸ் எஸ்எல்பி மூர்த்தி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் டூ செவன்டி ஒன் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஃபெடல் ஹாஸ்ட்ரோ வரலாறு பாரதி புத்தகாலயம் ருபீஸ் ஹண்ட்ரட் என் வாழ்க்கை ஃபெடல் காஸ்ட்ரோ எழுத்தாளர் நா தர்மராஜன் விடியல் பதிப்பகம் பேஜஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆன்லைன் ராஜா அலிபாபா ஸ்டோரி சைனா எழுத்தாளர் எஸ்எல்வி மூர்த்தி தமிழ் திசை வெளியீடு பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் ஒன் செவன்டி ஃபைவ் மாவோ வாழ்க்கை வரலாறு சைனா எழுத்தாளர் பிளிப்ஷார்ட் விடியல் பதிப்பகம் பேஜஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி கிழக்கின் மகள் பெனாசீர் பாகிஸ்தான் எழுத்தாளர் ஆதனூர் சோழன் நக்கீரன் பப்ளிகேஷன் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் நைன்ட்டி